கிருஷ்ணகிரி அருகே உள்ள பைனப்பள்ளி கிராமத்தில் அமைக்கப்பட்டு இருந்த வாக்குச்சாவடி மையத்தில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு தனது வாக்கினை பதிவு செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி மையங்களில் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு காலை முதலே விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள பைனப்பள்ளி கிராமத்தில் அமைக்கப்பட்டு இருந்த வாக்குச்சாவடி மையத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு மக்களுடன் நீண்ட வரிசையில் நின்றபடி தனது வாக்கினை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அவரது கணவரும் தனது வாக்கினை செலுத்தினார். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி மையங்களில் வாக்குப்பதிவு குறித்த ஆய்வும் அவர் மேற்கொண்டார்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.